உச்சி வெயிலில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வரும். வெளியே ரோட்லலாம் பார்க்கும்போது அனல் அப்படியே பறக்கிறது கண்ணிலே பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெப்பத்தில் நம்ம பைக் ஓட்டிட்டு நிறையா டெலிவரி பாய்ஸ்லாம் வந்து போகிறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க எல்லாருமே வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல வந்து எப்பவுமே வந்து நீர்த்துவம் மெயின்டைன் ஆகிறதுக்கு கொஞ்சமாவது உப்பு சத்து தேவை. வெயிலில் ஜாஸ்தியாக ட்ராவல் பண்ணியே தான் தீரணும் அப்படின்னு எஸ்பெஷலி பைக் ட்ராவல் பண்ணுறவங்க இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தாக எடுத்தால் தவிர்க்க வேண்டாம். தவிர்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் ஸ்டேஜாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகி ஹெடேக் வரும். ஸோ இந்த மாதிரியான யாராவது ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க ஹீட் ஸ்ட்ரோக்னால் அப்படின்னா அவங்களுக்கு டெஃபினட்டாக இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் நம்ம பண்ணணும். வணக்கம், நான் doctor Yogavidya from Ethnic Health Care. இந்த செக்மெண்ட்டில் நம்ம சம்மர்லாம் வந்துட்டு இருக்கனால Heat Stroke பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த Heat Stroke அப்படிங்கிறது உச்சி வெயிலில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வரும். இப்போ நம்ம விட்டமின் டி தானே சுரக்குது, நமக்கு வந்து சன்லைட் வந்து ரொம்ப ஹெல்த்தி தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சாலும் morning sunrise and evening sunset தான் வந்து விட்டமின் டி வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதுலேயும் குறிப்பாக சித்த மருத்துவத்தில் மாலை வெயில் வந்து விட்டமின் டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சித்தர் பாடல்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் கூகுளில் சர்ச் பண்ணும்போது நிறைய ரிசர்ச்சில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 1லேருந்து 3 மணி மத்தியானத்தில் வந்து நமக்கு விட்டமின் டி வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம நாட்டுக்கு அதை ரிசர்ச் பண்ணாங்களா என்னென்னு தெரியல. பொதுவாக நம்ம நாட்டினோட தட்பவெப்பத்தில் sunrise and sunset, especially sunset is good for vitamin D. But otherwise இந்த சம்மர் சீசனில் உச்சி வெயிலில் கிட்டத்தட்ட ரோட்டில் வந்து அந்த சூரியன் ஒளிப்பட்டு மேலே ஆவியாக நம்ம சம்டைம்ஸ் வெளியே ரோட்லலாம் பார்க்கும்போது அனல் அப்படியே பறக்கிறது கண்ணிலே பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெப்பத்தில் நம்ம பைக் ஓட்டிட்டு நிறையா டெலிவரி பாய்ஸ்லாம் வந்து போகிறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க எல்லாருமே வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எஸ்பெஷலி எனக்கு என்னால் தவிர்க்கவே முடியல, அது போய் தான் ஆகணும்னா வீக்லி ஒன்ஸ் உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி குளிக்கிறது, தண்ணி நிறையா குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கோட சிக்னல், ஃபர்ஸ்ட் சிக்னல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தாக எடுக்கும். அப்போது அதிகமாக தாக எடுத்துட்டு தான் தயவுசெய்து ஃபஸ்ட்டு வண்டி நிறுத்திட்டு பைக் நிறுத்திட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது இளநீ கடை இருந்துச்சுன்னா இளநீ குடிங்க, இல்லை தண்ணி குடிங்க. நிறைய இடத்துல நம்ம வந்து சம்மர் சீசனில் பார்ப்போம் நன்னாரி சர்பத் விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ நன்னாரி சர்பத் ஏதாவது வாட்டரில் கண்டாமினேஷன் ஆகி த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்து நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே ஏதாவது ஒரு மினரல் வாட்டரோ நல்ல தண்ணியோ வாங்கி அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதிலே ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. ஸோ நன்னாரி சிரப், லெமன், அந்த தண்ணி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் கூடிய எலக்ட்ரோலைட்ஸை ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் கிடைக்கும் போது நொங்கு சாப்பிடுங்க. உடம்புல வந்து எப்போவுமே வந்து நீர்த்துவம் மெயின்டைன் ஆகிறதுக்கு கொஞ்சமாவது உப்பு சத்து தேவை. அப்போது லைம் வாட்டரில் கொஞ்சம் சால்ட் அண்ட் சுகர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது அதுவே ஒரு எலக்ட்ரோலைட் மாதிரி நம்ம உடம்புல செயல்படும். ஸோ இது எல்லாமே டெஃபினட்டாக வெயிலில் ஜாஸ்தியாக ட்ராவல் பண்ணியே தான் தீரணும் அப்படின்னு எஸ்பெஷலி பைக் ட்ராவல் பண்ணுறவங்க இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தாக எடுத்தால் தவிர்க்க வேண்டாம். தவிர்த்திங்கன்னா அடுத்த செகண்ட் ஸ்டேஜாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகி ஹெடேக் வரும். ஸோ தலை வலிச்சுட்டே இருக்கும், அதுக்கப்புறம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதையும் தொடர்ந்து டெலிரியம் மாதிரி நடக்காத ஒரு மாதிரி உளர்ற மாதிரியான கண்டிஷனில் நீங்கள் மயக்கம் போட்டு விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது உங்களை தொட்டு பார்க்கும்போது சூடாக இருக்கும், பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஃபீவர் நினச்சிட்டு ஏதாவது பேராசிட்டமால் போன்ற மெடிசன்ஸ் கொடுத்தாலும் அது இன்னும் ஹார்ம் தான் கொடுக்கும். ஸோ இது வந்து ஹீட் ஸ்ட்ரோக்குக்கு அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஃபர்ஸ்ட் எய்டாக வந்து நீங்கள் தண்ணி கொடுக்கணும். ஸோ தண்ணி வந்து எஸ்பெஷலி ஏதாவது லைட்டாக கோல்டு வாட்டர் வந்து உங்களுக்கு அங்கங்கே தெளிச்சு விட்டு, ஏதாவது விசிறி இருந்தால் விசிறி விட்றாங்க, இல்லை நியூஸ் பேப்பர் இருந்தால் அதை எடுத்து வச்சு விசிறி விட்டா கூட உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இமீடியட்டாக ரெக்டிஃபை ஆகும். அதே போல் ரொம்ப டைட் க்ளோஸ் போட்டிருந்தீங்க, இல்லை லேயர் லேயராக ட்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை லூசன் அப் பண்ணிவிட்டு ஒரு லேயரோட உங்களை விடுறது நல்லது. அதே போல் உங்களுக்கு ரொம்ப டைட் க்ளாத்ஸ் இருந்தாலும் அதையும் வந்து லூசன் பண்ணி கொடுக்குறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரியான யாராவது ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க ஹீட் ஸ்ட்ரோக்னால் அப்படின்னா அவங்களுக்கு டெஃபினட்டாக இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் நம்ம பண்ணணும். அதாவது டைட் க்ளாத்ஸ் லூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு விட்டு கொஞ்சம் விசிறி விட்டிங்க அப்படின்னாவும் அவங்க ஏஞ்சி உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராப்பர் ஹைட்ரேஷனில் பக்கத்தில் ஏதாவது ஜூஸ் கடை இருந்துச்சுன்னா லெமனில் சால்ட் ஸ்வீட் போட்டு கலந்து கொடுக்குறது, நான் சொன்ன இந்த விஷயங்கள் இளநீர் இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம். ப்ளஸ் உங்களுக்கு வந்துட்டு ரெகுலராகவே ஆயில் பாத் அப்படிங்கிறத உங்களோட ரொட்டீனில் எஸ்பெஷலி சம்மர் சீசனில் டெஃபினட்டாக வச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது நல்லெண்ணெய். இப்போ உச்சந்தலையிலேருந்து உள்ளங்காலுக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. தொப்புளில், உச்சந்தலையில், கால் கட்டை விரலில், உள்ளங்காலில் இங்கெல்லாம் வந்து விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க டெய்லி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி. ஸோ இப்படிலாம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து அவாய்ட் பண்ணலாம். எஸ்பெஷலி கிரிக்கெட்டர்ஸ், சண்டே சண்டே நான் கிரிக்கெட் விளாட்றேன் ஃப்ரெண்ட்ஸோட அப்படிங்கும்போது ஒன்று சேஃப் கார்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கிரிக்கெட் பால் பட்டு வெரிகோசீல் போன்ற பிரச்சனைகள் கிளினிக்லேயே எப்படி வாரத்தில் 2 பேராவது வராங்க. அது இல்லாமல் கிரிக்கெட்டர்ஸ் போகும்போது எலக்ட்ரோலைட்ஸ் எலக்ட்ரால் எதாவது வாங்க முடியலனா கூட ஜஸ்ட் லெமன் ஜூஸில் உப்பு சர்க்கரை போடுறது, இல்லை நன்னாரி சிரப் ஊற்றி லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஹைட்ரேட் பண்ணிகிட்டே இருங்க. தயவுசெய்து அந்த உச்சி வெயிலில் வேர்க்க வேர்க்க உங்கள் பாடியில் கூடிய ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் எவாப்ரேட் அளவுக்கு விளாண்டுட்டு ஹீட் ஸ்ட்ரோக்கில் மயங்கி விழாதீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஸோ டெஃபினட்டாக இதெல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.